بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு சில நாட்களாக அரசாங்க பள்ளிக்கூடங்களில் போடப்படுகின்ற எம்ஆர் தடுப்பூசி சம்பந்தமாக சமூக வலைத்தங்கள் மூலமாக ஒரு குழப்பம் மக்களிடத்திலே நிலவி வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இந்த குழப்பத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த தகவலை உங்களிடத்திலே சொல்ல இருக்கிறோம். எதனால் இந்த குழப்பத்தை மக்களிடத்திலே உருவாக்குறார் என்று சொன்னால், இந்த எம்ஆர் தடுப்பூசியை போடுவதனால் மக்களுக்கு பல்வேறு வகையான நோய்கள் உண்டாகுவதாக பல பேரும் பல மாதிரி பேசி சமூக வலைதளங்களை பரப்புவதை நாம் பார்க்கிறோம். ஒரு செய்தியை மக்களிடத்திலே சொல்லுவதாக இருந்தால் அதற்கு தகுந்த காரண காரியங்களோடு மக்களிடத்திலே சொல்வார்கள் என்று சொன்னால் அதிலே யாருக்கும் எந்த வகையான மாற்று கருத்தும் இருக்காது. ஏனென்றால் இது ஒரு மருத்துவ சார்ந்த விஷயம். பொதுவாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்னவென்றால், ஒரு செய்தியை சொல்லுவதாக இருந்தால் அதற்கு சரியான ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும். கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புபவர்கள் பொய்யர் என்று நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். இந்த வலைதளங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல பரப்பக்கூடிய எல்லா செய்தியும் நாம் கேட்டோம் என்றால் எதற்குமே தகுந்த ஆதாரங்களோடு காரண காரியங்களோடு சொல்லப்படுகிறதா என்று பார்த்தால் அப்படி கிடையவே கிடையாது. எல்லாம் காதுல பட்டதும் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, இவருடைய சூழ்ச்சியா இருக்குமோ அவருடைய சூழ்ச்சியா இருக்குமோ, அவங்களுக்கு மட்டும் கொடுக்காம இருக்காங்க, இது நம்மளை மட்டும் போட சொல்றாங்கன்ற மாதிரியான ஒரு காதுபட செய்தியாகத்தான் பரப்புறாங்களே தவிர எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் இது சொல்லப்படலை. எதனால் இந்த ஊசியை போட சொல்றாங்க என்றால், தமிழக அரசாங்கத்தின் மூலமாக சுகாதாரத்துறையின் மூலமாக என்ன செய்யறாங்கன்னா, இந்த தட்டம்மைன்னு சொல்லக்கூடிய பரப்பக்கூடிய இந்த நோய்க்காக இந்த மருந்தை மாணவர்களுக்கு கொடுங்க. அது 9 மாத குழந்தையிலிருந்து 15 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு இந்த நோய் அதிகமாக பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிற காரணத்தினால இப்படி வர வாய்ப்பு உண்டு, அதனால் நீங்கள் இந்த மருந்தை கொடுங்கன்னு சொல்லி மீசில்ஸ், எம் என்று சொன்னால் மீசில்ஸ், ஆர் என்று சொன்னால் ரூபெல்லா, இதை தான் சேர்த்து என்ன சொல்றாங்க, எம்ஆர் தடுப்பூசி என்று அரசாங்க பள்ளிக்கூடங்கள் இதை போடுறாங்க. இந்த ரூபெல்லா எதுக்காக போடப்படுதுன்னா, கர்ப்பமாக இருக்கக்கூடியவங்க வந்து வயசுல குழந்தை இருக்கும்போது அவர்களுக்கு நோய் பாதிப்பு உண்டாகி அதனால் அவங்களுடைய குழந்தைக்கு பாதிச்சு பிறக்கக்கூடிய குழந்தை ஊனமாகவோ அல்லது கருவே கலைந்து போகக்கூடிய நிலையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் ரூபெல்லா என்ற ஒரு மருந்தை கொடுக்குறாங்களாம். அதே மாதிரி தட்டம்மை, மீசல்ஸ் சொல்லக்கூடிய தட்டம்மைக்காக இந்த மருந்து கொடுக்கப்படுது. ஏற்கனவே ரூபெல்லான்ற மருந்தை வந்து அந்த கர்ப்பமா இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுத்து போடப்பட்டு வருகிறது. இந்த 9 மாச குழந்தையிலிருந்து 15 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த நோய் அதிகமாக பரவுற காரணத்தினால இந்த மீசில்ஸ் என்ற தட்டம்மைக்கான தடுப்பூசியும் சேர்த்து மக்களுக்கு போடணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, இந்த MR தடுப்பூசியை இப்போ படிக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல அரசாங்கத்துடைய சுகாதாரத்துறையின் மூலமாக பரிந்துரைக்கப்பட்டு இது இங்கிலீஷ் மருத்துவத்தினால் பரிந்துரைக்கப்பட்டு என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. இதுல நாம வந்து தவறு என்று சொல்வதா இருந்தால் இந்தந்த மருந்துல என்னென்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் எல்லாம் உண்டாகுது, பாதிப்பு உண்டாகுது, இதனால் இதை மாணவர்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு நம்ம ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி அதுக்கான தகுந்த மூலக்கூறுகளை கண்டறிந்து மக்களுக்கு எடுத்து தெளிவுபடுத்தினாங்கன்னா யாரும் அதை தெளிவாக்கக்கூடிய அளவுக்கு தான் இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரியான ஆதாரத்தை அனுப்பி இதை சொல்றாங்களாம் கிடையாது. இந்த இலுமினாட்டி குரூப், பாஸ்கர் குரூப் பரப்புற மாதிரி எல்லாரும் வாய்க்கு வந்ததெல்லாம் என்ன செய்யறாங்க, ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பரப்பி கொண்டிருக்காங்களே தவிர இதற்கு தகுந்த முறையில எந்த வகையான ஒரு ஆதாரத்தை நிரூபிக்கப்படலை. இன்னும் சொல்வதா இருந்தால் இது அரசாங்கத்துடைய மருத்துவர்கள் நம்ம போய் கலந்துக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் இருக்குதா, இதுல இந்த மாதிரி பாதிப்பு உண்டாகுன்னு சொல்லும் பொழுது அப்படிலாம் எந்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, இது வந்து கடந்த காலங்களில் கேரளாவில் அதிகமான இந்த நோயினால பாதிக்கப்பட்டு அதிகமான பேர் இறப்பு கூட உள்ளாகக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறதுனால தமிழகத்தில் முன்னெச்சரிக்கையா என்ன செய்யறாங்கன்னா இந்த மருந்தை மக்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து தடுப்புக்கு ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு அரசாங்கத்தின் மூலமா பரிந்துரைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. எந்த அளவுக்கு இதில் பரப்புறாங்க, இது வெளிநாட்டினுடைய மருந்தை உள்ள கொண்டு வந்து கொடுத்து நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை, தமிழ்நாட்டில் உள்ள மக்களை என்ன செய்யறாங்க, இது வந்து கொல்ல பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துப்பட சொல்றாங்க. இது வெளிநாடும் கிடையாதான், இந்தியாவில் உள்ள பூனேல தான் இந்த மருந்து தயாரிக்கப்படுவதாகவும் சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய தரக்கட்டுப்பாட்டின் மூலமாகவும் அது உறுதிப்படுத்துறாங்க. இந்தியாவின் மூலயமாக இந்தியாவில் தான் அந்த மருந்து தயாரிக்கப்படுது, அதை மருத்துவ குழுவும் சுகாதாரத்துறையும் அதை பரிந்துரைக்குது. இதையெல்லாம் பார்த்து தான் இந்த முடிவு எடுக்கிறாங்க. எல்லா மருத்துவங்கள்லையும் ஒரு நோய் இருக்கும், நோய்க்கான தீர்வு இருக்கும் எல்லா மருந்துகள்லையும். அது அலோபதியா இருக்கலாம், ஆயுர்வேதியா இருக்கலாம், அல்லது வேற வேற மருத்துவங்களா இருக்கலாம். எல்லா மருந்துகள்லையும் ஒரு நோய்க்கான தீர்வு இருக்கலாம். அந்த அடிப்படையில் இங்கிலீஷ் மருத்துவத்தை சார்ந்தவர்கள் இந்த நோய்க்கான தீர்வு இதுல மருந்து இருக்கு என்று சொல்றாங்க என்றால் அதை விரும்பியவங்க அதை போட்டு போக வேண்டியதுதானே. அதனால இதை வந்து மொத்த உலகத்தில் யாருமே இதை பயன்படுத்தக்கூடாது, இது மிகப்பெரிய சூழ்ச்சி சதின்னா அதுக்கான ஆதாரத்தோடு வச்சு நம்ம நிரூபிக்கணும். அப்ப இதன் அடிப்படை என்ன செஞ்சுக்கிறீங்க நீங்க, இதுக்கான தேவையில்லாத குழப்பத்தில் நீங்கள் அடையாம இந்த குழப்பத்திலிருந்து நம்ம விடுபட்டு என்ன செய்வோம், சரியான ஒரு தீர்வை நோக்கி போகக்கூடிய நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உண்டாக்க வேண்டும் என்று கூறி இந்த விஷயத்தை அறிந்து கொள்ள மக்களாக, புரிந்து கொண்ட மக்களாக இருப்பதற்கு இறைவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.